மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். மாயன் மயன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. இந்த மாயன் மயன் சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு பயிற்சியை பற்றியும் மாத ராசி பலனை பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப இந்த சுக்கிர பயிற்சியை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது இருபத்தெட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இருபத்தி நாலு வரை ஆக இருபத்தாறு நாட்களுக்கு மகர சுக்கிரனாக இருந்து பலன்களை தரப்போகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதம் இரண்டு சுக்கிர பயிற்சிகள் நிகழ உள்ளது. அந்த வகையில இப்ப நம்ம பன்னெண்டு இந்த சுக்கிர பயிற்சியை வைத்து பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பா இப்ப மீனராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப மீனராசியை பத்தி பார்க்கலாம். இந்த மீனராசியை பொறுத்தவரையிலும் ஏழரை சனியோட ஆரம்ப கட்டத்துல மீனராசி மிக சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். கவலைகள்லாம் நீங்கும். ஏழரை சனி ஆரம்பமாகி இருப்பதுனால மிக கடுமையான போட்டிகளை சமாளிக்க வேண்டி வரும். சில பேரால ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குரு அனும அனுகூலமாக இல்லாத நிலையில களத்திரகாரன் சுக்கிரன் ஒருவரே ஆதரவாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரிக்கின்றனர். யார் நண்பர் யார் எதிரி என்பதை சரியா யாராலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகையால எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக நல்லது. மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்ளுங்கள். ராசிக்கு நாலு மற்றும் ஐந்தில் சுக்கிரன் இருப்பதால் புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு செல்வதால் எதையும் சாதித்து காட்டுவீர்கள். பனிரெண்டாம் இடத்தில் சனி சஞ்சரிப்பதால் விரயங்கள் வரக்கூடும். கணவன் மனைவி இடையே மனஸ்தாபங்கள் வரக்கூடும். ராசியில் ராகு, ரெண்டில் செவ்வாய், நாலில் சூரியன் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்தை கடைபிடிக்கிறது மிக மிக நல்லது. ராசிக்கு நாலுல சுக்கிரன், ஐந்தில் புதன் சஞ்சரிப்பது சாதகமான அமைப்பு. எதிர்பாராத உதவிகள் கிடைத்து நெருக்கடிகளை சமாளிக்க முடியும். இடையூறுகள் வந்தாலும் நீங்கிவிடும்.
நீங்கள் எடுத்த காரியத்தில் தாமதமானாலும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் இந்த சமயத்துல பல தொந்தரவுகளுக்கு உள்ளாகி காரியத்துல கடை தேராம கஷ்ட திசையால மெலிந்து கவலை கொண்டு வாடுவதோட குடும்பத்திலும் ஒற்றுமையின்றி பாம்பும் கீரியும் போல பலவித கோளாறுகளும் தொழில நிந்தனையும் நம்பிய பேர்களோட நயவஞ்சக சதி திட்டங்களும் பாதிக்கும் நோயின் கவலையும் உங்களுடைய கோச்சார திசையினால நேரும் பல கண்டங்களும் கை கட்டிய பொருள் வாய்க்கட்டாத காரணத்தினால மன சலிப்பும் அலைச்சலும் திரிசலும் மேலிட்டு உங்களுக்கு ஏமாற்றமான திசையை எண்ணி உங்கள் மனம் ஆண்டவனை குறித்து இரவும் பகலுமாக ஏக்கமுறுகிறது. இதிலும் உங்களோட மன வேதனை மாறாமல் பாதித்து வருகிறது என்னவென்றால், பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல பல விதத்திலும் பொருள் நஷ்டமடைந்த உங்களுக்கும் ஆபத்துகளும் சங்கடங்களும் ராஜ விரோதங்களும் ஏற்பட்டு கலங்குகின்றீர்கள். இதெல்லாம் உங்கள் விதிப்பயன் என்று நினைத்து விபரீதப்படுகிறீர்கள். விதியை மதியால் வெல்ல மார்க்கம் உண்டு. இது விதி பயன் அல்ல. சுமார் மூணு வருஷ காலமா உங்கள் ஜென்ம அங்காரகன் சம்பந்தப்பட்டு இதுவரையில உங்களை ஆட்டி படைச்சு துஷ்ட சக்திகள் பலவற்றை உண்டாக்கி வருகிறான். அந்த அங்காரகன் அடுத்த மாசத்துக்கு மேல சுப கிரகங்களால பார்க்கப்பட போவதனால உங்களுடைய கஷ்டகாலம் எல்லாம் மாறி நஷ்டப்பட விடாமல் நல்ல ஆதாயங்களை தந்து காரிய சித்தியும் கவலை தெளிவும் கடன் தொல்லை தீரவும் காரியத்துல வெற்றியை அளிக்கும். எதை பத்தியும் அஞ்சாதீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு கருப்பு வஸ்திரம் வாங்கி சார்த்தி உங்களுடைய முன்னோர்களுக்காக எள் கலந்த சாதம் காகத்திற்கு வைத்து வர உங்களுடைய பித்திருக்களோட ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கிறதுக்கும் அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகமும் ஐந்து எள் தீபமும் ஏற்றி வர உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.